அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்று காவேரி பெண்கள் நல மையம் திறக்கப்படுகின்றது. ஏனென்றால் பெண்களுக்கு ஒரு இடத்திற்கு சென்றால் அவருடைய ஒரு பிரச்சனையை சொல்ல வேண்டும். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு, என்ன சொல்றது, தனியா அவங்களுக்கு பேசணும், ஒரு தனி இடம் இருக்கணும்ன்றது நான் பொதுவாக பெண்கள் எதிர்பார்க்கறாங்கன்றது நினைக்கிறேன். அதனால நாங்க இங்க காவேரி ஹாஸ்பிட்டல்ல எல்லா multi specialities included gynecologist, urologist, urogynecologist, dermatologist, general surgery doctor, breast specialist doctor, இவங்களை எல்லாருமே சேர்ந்து நாங்க பெண்களுக்கு சேவை செய்யணும் என்ற ஒரு தாட், ஒரு மோட்டோவோட, ஒரு மிஷனோட இந்த மையத்தை தொடங்கியுள்ளோம்.